ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்லேயே நம்ம எப்படி cold press soap செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எவ்வளோ காஸ்ட்லியாக சோப் வாங்கினா கூட நம்ம ஸ்கின்ல ஒரு சின்ன ஒயிட் பேட்ச் வந்த உடனே நம்ம யூஸ் பண்ண சோப்புனால தானான்னு பயந்துருவோம். குழந்தைங்களுக்கு நம்ம சோப் வாங்கும்போது கூட இந்த சோப்புனால ஏதாவது ஆயிடுமான்னு பயந்து பயந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பயப்படாமல் நாம் நமக்கு தெரிஞ்ச இன்க்ரீடியன்ட் வச்சு வீட்டிலையே சோப் பண்ணும்போது பயப்படாமல் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த cold press soap வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சின்ன வயசில் படித்த சொப்பானிஃபிகேஷன் ப்ராசஸ் தான். சோடியம் ஹைட்ராக்சைடு கூட ஃபேட்டி ஆசிட் சேர்த்து பிளெண்ட் பண்ணும்போது தான் சோப் உண்டாகுது. இதுதான் சொப்பானிஃபிகேஷன் மெத்தட். இது செய்கிறதுக்காக இன்றைக்கி காஸ்டிக் சோடாவை ஐம்பத்தெட்டு கிராம் எடுத்திருக்கேன். தண்ணி தொண்ணூத்தாறு கிராம் எடுத்திருக்கேன். முதல்ல லை சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். லைக்கு நைன்டி சிக்ஸ் கிராம் வாட்டரை பாத்திரத்தில் விட்டு அதுலேயே fifty eight grams sodium hydroxide போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது மிக்ஸ் பண்ணும்போது அந்த பாத்திரம் சூடாகிடும். வெறும் கையில் மிக்ஸ் பண்ணாதீங்க, கையில் க்ளவுஸ் போட்டுட்டு செய்யுங்க. கொஞ்சம் தள்ளி பாத்திரத்தை வச்சு நல்லா கலந்து விடுங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது குழந்தைங்கள பக்கத்தில் சேர்க்காதீங்க. அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கூட குழந்தைங்க கையில் ரீச் ஆகாத அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த சொல்யூஷனை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடியில் சில பார்ட்டிகல்ஸ் தங்கிடும். அதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கோங்க. கிளியர் சொல்யூஷனை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நானூறு கிராம் எண்ணெயை ஊற்றிட்டு லைஸ் சொல்யூஷன் ஆறுனதுக்கப்புறமா அதை அந்த கோகோனட் ஆயிலில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பிளெண்டர் போட்டு தோசை மாவு பதத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு விதமாக சோப் செய்ய போகிறதுனால அந்த பிளெண்ட் பண்ண ஆயிலை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கிறேன். ஒரு பார்ட் குழந்தைங்கள் யூஸ் பண்ணுற சோப் செய்ய போகிறேன். அதுக்கு வெட்டிவேர், ரோஜா இதழ், ஆவாரம் பூ, பாசிப்பயிறு நாலு பொருளையும் நல்லா அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு அந்த பவுடரை எடுத்துக்கிட்டேன். இந்த பிரித்து வச்ச ஒரு பார்ட்டில் இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிட்டேன். அதை சோப் மவுலில் ஊற்றிட்டேன். இதே மாதிரி இன்னொரு பார்ட்டில் லேடிஸ்க்கு படுறதால மஞ்சள், வெட்டிவேர், ரோஜா இதழ், ஆவாரம் பூ எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு அதை எடுத்துக்கிட்டேன். அது கூட அதிமதுரம் பவுடர், மஞ்சிஸ்தா பவுடர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பார்ட்டில் அதை போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதையும் மோல்டில் ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. ஒரு பேப்பரோ அல்லது துணி போட்டு மூடி வச்சுருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா அந்த மோல்டுலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நிழலில் வீட்டிலையே அப்படியே காய வச்சுருங்க. இதனோட curing period thirty to forty five days. அது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் நமக்கு வராது. நீங்களே நல்லா ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுவீங்க. இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.